ஆஹ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு கூட்டு குடும்பம் சிறந்ததா இல்ல தனி குடும்பம் சிறந்ததான்னு பேச வந்திருக்காங்க. தனி குடும்பம் தான் சிறந்ததுன்னு பேசுறதுக்காக Rithanya Sree senior K G, Kabilesh senior K G, Minha Fathima senior K G. Okay, இந்த சைட்ல வந்து இல்ல கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட் அப்படின்னு பேசுறதுக்காக Tessa senior K G, Nilan senior K G, Sara Sri Sara senior K G. Okay, ஆரம்பிச்சிடலாம். இங்க நிறைய தனி குடும்பமும் இருப்பீங்க, கூட்டு குடும்பமும் இருப்பீங்க. நோ அஃபென்ஸ், யாரும் மனசை புண்படுத்துறதுக்காக இல்லை. குழந்தைங்க பேசுறது நம்ம ரசிப்போம். Okay okay, shall we start? Shall we start kids? Okay, so first வந்து தனி குடும்பம் தான் சிறந்ததுன்னு பேசுறதுக்காக Rithanya Sree வராங்க. வாங்க Rithanya Sree.
என் பெயர் Rithanya Sree, சீனியர் கேஜி. அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். நான் இங்கு தனிக்கு போனா பெஸ்ட்னு பேச வந்திருக்கேன். எங்க வீட்ல நான், எங்க அம்மா, அப்பா மூணு பேர் இருக்கோம். இருந்தாலும் ரொம்ப ஜாலியா இருக்கும். எப்படி இருக்கீங்க தலைவரே?
எப்படி ஜாலியா இருக்கீங்க சொல்லுங்க கேட்போம்.
நாங்க தோணுன செய்வோம். எங்கேயாவது வெளியே போகணும்னா சீக்கிரமா கிளம்பிடுவோம். ஏதாவது சாப்பிடணும்னா சீக்கிரமா வாங்கி சாப்பிட்டுருவோம். இல்லை யாருக்காச்சும் தர முடியுமா? ஏதாவது செய்யணும்னா தம்பி கிட்ட பர்மிஷன் கேட்கணும், பாட்டி கிட்ட சொல்லிட்டு போகணும், வீட்டுக்குள்ள எல்லாருக்கும் வாங்கணும். ஐயோ, நடிச்சாவே தலை சுத்துதே. பெஸ்ட்டுன்னு பேசுறாங்க மூணு பேரும். ஸோ நான் என்ன சொல்றேன்னா, தனிக்கு முன்னா பெஸ்ட்டுன்னு பேச சொல்லி வாய்ப்பு கொடுத்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர் ரிதன்யா. அவங்க சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா புரிஞ்சிருக்கும், பட் இருந்தாலும் சொல்றேன். பாட்டி கிட்ட சொல்லிட்டு போகணுமா, தாத்தா கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா, அதை விட பெரிய பிரச்சனை வெளியே போனா வீட்டில் இருக்க எல்லாருக்கும் வாங்கிட்டு வரணும், அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதுக்கு எதிர்க்க நம்ம டெசா இருக்காங்க. டெசா என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். வாங்க டெசா.
அனைவருக்கும் என் மாலை வணக்கம். என் பேரு தெசா. நான் சீனியர் கேஜி படிக்கிறேன். என் தோழி ரித்தன்யா ரொம்ப அழகா பேசுனாங்க. நானும் அவர்களே அங்க சொல்லாங்க, தோன்றதெல்லாம் செய்வது அது எப்படி முடியும்? தோன்றதெல்லாம் செய்யாம இருக்கதானே. வீட்டை நாலு நாலு பெரியவங்க இருக்காங்க. மூணு பேரும் ஜாலியா சொன்னாங்க. ஜாலி என்ன தெரியுமா? தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, சின்னப்பா, சித்தி, அத்தை, மாமா, அண்ணா, தங்கச்சி, அக்கா, தம்பி எல்லாரும் சேர்ந்து ஒரே இருக்கிறது தான் ஜாலி, சந்தோஷம் எல்லாமே. தோன்றப்பெல்லாம் வெளில போவாங்களா? போங்க, யார் வேண்டான்னு சொல்லுது? எங்களால முடியாதுதான். ஏன் நீங்க சொல்லுங்க பாப்போம். ஏன்னா கதை சொல்றதுக்கு பாட்டி, பால் குடி போடுறது தாத்தா, விளையாட்டுக்கு கசன்ஸ் எல்லாருக்கும் போ. நம்மளுக்கு எங்க டைமிங்க நடுவர்களே? உங்களுக்கு வேட்டை இப்ப ஆசை இல்லை, அதனால தான் வெளியில போறாங்க. உங்களுக்கு வெளியில போறது தான் சந்தோஷம், எனக்கு ஃபேமிலியோட கூட இருக்கிறது தான் சந்தோஷம்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Super super Tessa, super, very good. அம்மா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வீட்டில் வந்து நல்லா ஜக ஜக ஜகன்னு கூட்டமாக இருந்தால் தான் ஜாலி அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டு தான், எனக்கும் தெரியும், அப்படி இருந்தால் தான் ஜாலியாக இருக்கும். கரெக்ட். ஓகே, ஸோ அதுக்கு கபிலேஷ் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். வாங்க கபிலேஷ்.
அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். என் பேர் கபிலேஷ், சீனியர் கேஜி. அட அட அட, என்னமா பேசுறாங்க டெஸ்ஸா? நடுவர்களே, போன வாரம் டெஸ்ஸா வீட்டை தாண்டி போகும்போது ஒரே சத்தம். என்னாச்சு டெஸ்ஸான்னு கேட்டேன். மறுநாள் அந்த அதுக்கு இந்த டெஸ்ஸா சொன்னாங்க, எங்க பாட்டி ரொம்ப தொல்லை பண்றாங்கப்பா சீரியல் பார்த்து. கார்ட்டூன் சேனல் வைக்க சொன்னா வைக்காம எப்ப பாரு விஜய் டிவில சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அன்னைக்கு அப்படி பேசிட்டு இருக்காங்க, இங்க என்னடானா இப்படி பேசுறாங்க. பாட்டி கதை சொல்லுவாங்களா, வடை சுட்டாங்களா, என்னென்ன சொல்றா பாருங்களேன். இவங்க சொல்றதெல்லாம் பொங்கல் தீபாவளிக்கு வேணா நல்லா இருக்கும், ஆனா டே டு டே லைஃபுக்கு செட்டே ஆகுது நடுவர்களே. ஒரு குடும்பத்துல ஒரு முக்கியமான விஷயம், அது முடிய ஈஸியா இருக்கிறது தனி குடும்பம் மட்டும்தான் முடியும். ஆனா அவங்க எல்லார்கிட்டயும் டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுக்கிறதுக்குள்ள அடுத்த வருஷம் Pattimandram வந்துடும். கூட்டம் அதிகமா இருந்தா பிரச்சனை எதுவுமே இருக்கு நடுவர்களே. கூடி வாழ்வது நல்லது, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்வது அதை விட மகிழ்ச்சின்னு சொல்லி வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா காது வலிக்குது. வெரி குட் கபிலேஷ், சூப்பரா பேசிட்டீங்க, சூப்பரா சொல்லிட்டாங்க அவங்க. என்ன டெசா, லாஸ்ட் வீக் அப்படி பேசி இந்த வீக் இப்படி பேசுறீங்க? சரி, ஓகே. நிலன் வாங்க. நிலன் என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம்.
அனைவருக்கும் எங்கள் அன்பான மாலை வணக்கம். என் பெயர் Senior K G. என் ஃப்ரெண்டு கபிலேஷ் பிரச்சனை பத்தி பேசினான். பிரச்சனை இல்லாத ஒரு குடும்பம் இருக்கா நடுவர் அவர்களே?
இல்லதான்ப்பா, இல்லதான்.
ஏன் உங்க வீட்ல பிரச்சனை இல்லையா? இல்ல அவங்க வீட்ல பிரச்சனை இல்லையா? பிரச்சனை வந்தானா குடும்பம். சரி, நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க வீட்ல பிரச்சனை வந்தா யார் சமாதானம் பண்ணுன்னு கேட்டு சொல்லுங்க பாப்போம்.
யாருப்பா சமாதானப்படுத்த உங்க வீட்டுல பிரச்சனை வந்தா?
அதுவே
டேடியா? ஐயோ, உண்மை. ஏய், இருடா, நிலன், நிலன் அவன் சொல்லியிருக்கான், அவங்க வீட்டுல பிரச்சனை வந்தா டேடி தான் சமாதானப்படுத்துவாங்களாம். ஸோ மோஸ்ட்லி எல்லார் வீட்லயும் பிரச்சனை வந்தா டேடி தான் சமாதானப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தை உண்மையா தான் பேசுவோம், கரெக்டாக சொல்லிட்டான். ஓகே, சொல்லுங்க, இப்போ சொல்லுங்க.
அதுவே எங்க வீட்ல பிரச்சனை வந்தா எங்க தாத்தா பாட்டி சால்வ் பண்ணுவாங்க. தனி குடும்பத்துல இருக்கிற உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பொங்கல் தீபாவளி வரும். ஆனா எங்களுக்கு வருஷம் ஃபுல்லா பொங்கல் தீபாவளி தான். ஒரு நாள் எங்க வீட்ல வந்து பாருங்க, அப்ப தெரியும். ஜாலியா ஹாப்பியா சந்தோஷமா கலகலப்பா இருக்கணும்னா கூட்டு குடும்பத்துல இருந்தா மட்டும்தான் முடியும்னு சொல்லி வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Very good, very good Nilan, super, very good. Next வரப்போகிறது ஒரு ஆட்டோ பாம். மைக்கே வேண்டாம், மைக்கு தூக்கி அப்படி ஓரம் வைங்க. அவ இப்போ பேசினாலே சத்தம் அது வரைக்கும் கேட்கும். வாங்க மின்ஹா.
அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். என் பெயர் மின்ஹா ஃபாத்திமா, சீனியர் கேஜி. நடுவர் அவர்களே, என் ஃப்ரெண்டு நிலன் சொன்ன மாதிரி அவங்க வீட்ல வருஷம் ஃபுல்லா தீபாவளி தான். அவங்க வீட்டை தானாலே ஒரே டமால் டிமில் சத்தம் தான் கேட்கும். சரி, அது கூட பரவாயில்ல. வருஷம் ஃபுல்லா பொங்கல்னு சொல்றான், வருஷம் ஃபுல்லா பொங்கல் எப்படா சாப்பிடுவேன்? ஒரு தடவை பொங்கல் சாப்பிட்டாலே தூக்க தூக்கமா வரும். என்னமோ சொல்ற. பிரைவசி என்ன தெரியுமா நடுவர் அவர்களே? கூட்டு குடும்பத்துல பிரைவசிக்கு இடமே இல்லை நடுவர் அவர்களே. எங்க வீட்டுல எங்க அப்பா தான் ராஜா, எங்க அம்மா தான் ராணி.
சரிங்க, சரிங்க.
இதுவே அவங்களால அப்படி சொல்ல முடியுமா? ஒரு வரையில ஒரு கத்தி தான் இருக்க முடியும் நடுவர் அவர்களே. அவங்க வீட்டுல பல கத்திகள் இருக்கும். முடிவுல நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ சௌக்கியமா நான் சௌக்கியம், நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேனா. பண்டிகை நாளும் கிழமையில எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறோமா, அது ஓகே. அது விட்டுட்டு கூட்டமா வாழ்றதுல சரி வராது நடுவர் அவர்களே. உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்ல, நல்ல தீர்ப்பா தருவீங்க நம்புறேன். வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you Minha. இல்லை, ஆக்சுவலி உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரியல தான். சரி, ஓகே. ஸோ மின்ஹாக்கு எதிராக நம்ம கடைசியாக வரப்போகிறது சாரா. கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட்டுன்னு கடைசியாக பேச போகிறாங்க. வாங்க சாரா.
அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். என் பெயர் சாரா, சீனியர் கேஜி. மிதுஹா, சம்சாரம் அது மின்சாரமானு கேடிவில நைட்டு நானும் பார்த்தேன். பரவாயில்லையே, டைலாக்லாம் நல்லா ஞாபகம் வச்சு சொல்லியே. தலைவரே, ஊல்ஃபு கூட்டமாக இருந்தா அதை பேக்க சொல்லுவாங்க, மீன்கள் கூட்டமாக இருந்தா அதை ஸ்கோலே சொல்லுவாங்க, காக்காலாம் கூட்டமாக இருந்தா அதை மேலே சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் மேல சிங்கம்லாம் கூட்டமாக இருந்தா அதை ப்ரைடோ சொல்லுவாங்க. அதே மாதிரி தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா சித்தி சித்தப்பா அண்ணா தம்பி அக்கா தங்கச்சின்னு சேர்த்து இருந்தாதான் அதை ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. இவங்க மாதிரி ஆளுகள்னால தான் ஃபேமிலியே big family, small family, joint family, nuclear ஃபேமிலின்னு பிரிஞ்சு போச்சு. நான் ரெண்டு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன் நடுவர் அவர்களே. கூட்டு குடும்பத்தில் தான் ஷேரிங்ன்ற விஷயமே இருக்கு. ஷேர் பண்ணுறதால அன்பு, பாசம், மகிழ்ச்சி, மரியாதை, அன்பு, பாசம், மகிழ்ச்சி, ஹெல்பிங் டெண்டன்சி எல்லாருக்குள்ளேயும் வளருது. நெக்ஸ்ட்டு இப்போ இருக்க உலகத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. நாங்கள் யார் ஒரு பாதுகாப்பில் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எங்கள் தாத்தா பாட்டி கிட்டயா, இல்லைன்னா யாருன்னே தெரியாதவங்க கிட்டயா? அன்பு, பாசம், மகிழ்ச்சி, மரியாதை, பண்பாடு, கலாச்சாரம் இதெல்லாம் கூட்டு குடும்பத்தில் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம நிறைய பேர் கூட்டு குடும்பத்துல இருந்து வந்திருக்கவங்க தான் நைட்டு வீட்டுக்கு போகணும். யோசிச்சு நல்ல டிப்பாக சொல்லுவீங்க நினைக்கிறேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன செஞ்சாலும் சந்தர்ப்பம் பந்தமும் கூட வரும் அப்படின்னு சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூடி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you Sara. Okay, Sara வந்து இப்போ என்னை மாட்டி விட்டுட்டாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு வந்திருக்காங்க, எங்கள் மாமியார் வீட்டு சைடு வந்திருக்காங்க.
ஸோ நான் கூட்டு குடும்பத்தில் இருந்தாலும் நான் ஒரு தனி குடும்பத்தை தான் இருக்கேன். இது ஒரு விதமான ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி, இது ஒரு விதமான சந்தோஷம் மகிழ்ச்சி. ஆனால் நான் முடிவில் என்ன சொல்ல வரேன்னா, ஆக்சுவலி கூட்டு குடும்பமாக இருக்கிறது தான் ஜாலிப்பா. அங்கே தான் கசின்ஸோடு சேர்ந்து விளையாடுறது, அஹ் நம்ம எல்லாம் ஒன்றா போகிறது. அந்த டைமில் உங்களுக்கு வேறு எதுவுமே தோணாது, ஜாலியாக இருக்கலாம்னு தான் தோணும். தனியாக இருந்தால் நல்லாயிருக்கும், சில விஷயத்துக்கு நல்லாயிருக்கும், பட் பல விஷயத்துக்கு கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி, ஸோ என்னோட முடிவு வந்து கூட்டு குடும்பம் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன். Thank you. நான் வீட்டுக்கு போனோம், பட் இப்போ கூட்டு குடும்பத்தில் இல்லை, தனி குடும்பத்தில் தான் இருக்கேன். ஸோ ஓகே, பார்ப்போம். எதுவும் சொல்ல மாட்டீங்களாம்மா?